ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம கிராம பாசத்தை யூடியூப் சேனல் மூலியமாக ஃபஸ்ட்டு வீடியோ, ஃபஸ்ட்டு டாபிக் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீதி காத்தது ராவணனா ராமனா, அதை பற்றி அண்ணன் ஃபுல் டீட்டெயில் சொல்லுவார். இப்போ நான் இருக்கிற லொக்கேஷன் வந்து பார்த்தீங்கன்னா ராம்நாடு. அண்ணன் பேர், உங்கள் பேர், உங்கள் பேர் இது பண்ணுங்கண்ணா, இன்ட்ரடியூஸ் பண்ணுங்கள்.
என்னோட பேர் பூபதி.
ஓகேண்ணே.
என் மதுரை பக்கத்தில் திருப்புவனம் என்னோட சொந்த ஊர்.
ஆ ஓகேண்ணே.
பக்கத்தில் ஆலங்குளம். ம்.
ஆ ஓகேண்ணே. அதாண்ணே எப்படிண்ணே இப்போ? ஆ
இப்போது ராமாயணம்.
சரிண்ணே.
ராமாயணம் வந்து முதல்ல எழுதுனது வால்மீகி.
ஓகேண்ணே.
அதோட தழுவல் எழுதுனது வந்து தமிழில் தழுவல் எழுதுனது கம்பர்.
ஓகேண்ணே.
கம்பர் மட்டும் ராமாயணத்தை வந்து எழுதலை.
ம்.
கம்பர் தழுவலை தான் எழுதியிருக்காரு. அவர் ராம காதையாக தான் அவர் பேர் வச்சார்.
ம்.
ராம காதை, ராம காதைனா கதைன்னு அர்த்தம்.
ஓகேண்ணா.
இப்படி இருக்கிற இடத்துல வந்து இந்தியாவில் மொத்தம் 300 வகையான ராமாயணங்கள் ஒரே நேரத்துல பல்வேறு காலகட்டத்தில் எழுதப்பட்டுச்சு.
இந்தியாவில் மட்டும் 300.
இந்தியாவில் மட்டும் 300 ராமாயணங்கள் எழுதப்பட்டுச்சு.
ஆ ஓகேண்ணா. ஓகேண்ணா.
இது எதுக்காக அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா வந்து
ம் ம்
வால்மீகியோட ராமாயணம் வந்து கிபி 1ஆம் நூற்றாண்டுன்னு சொல்றாங்க.
ம்.
கம்பராமாயணம் எழுதப்பட்டது வந்து கிபி 12ஆம் நூற்றாண்டு.
ம்.
இந்த காலகட்டத்தில் கிட்டத்தட்ட வந்து 1ஆம் நூற்றாண்டுக்கும் 12ஆம் நூற்றாண்டுக்கும் இடைப்பட்ட இத்தனை நூற்றாண்டு வித்தியாசத்துக்கு அப்புறம் கம்பராமாயணம் எழுதப்பட்டது.
ம். சரிண்ணா.
இந்த கம்பராமாயணம் எழுதப்பட்டதுல இருந்து இப்போ வரைக்கும் ராமனை வந்து எல்லாரும் ஒசத்தியாகவும் ராவணனை வந்து தாழ்ச்சியாகவும் நினைக்கிறாங்க.
ஓ. ஆ. ம். ம். ஓகேண்ணா.
முதல்ல அந்த எண்ணம் தவறு.
ஆ.
ராமன் ஒரு குறுநில அரசன்,
ஓகேங்கண்ணா.
தசரதனுக்கு மகன்.
ஓகே.
அவங்களோட குடும்ப சூழ்நிலை, அரச சூழ்நிலை காரணமா அவன் வந்து பிரிஞ்சு வரான். குடும்பத்துல இருந்து அரசு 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 கட்டுப்பாட்டுல இருந்து பிரிஞ்சு வரான். துறவியா வந்துடுறான்.
ஓகே.
துறவியா வரும்போது தான் அந்த கதையை ஆரம்பிக்குது.
ம் சரிங்கண்ணா.
அப்படி இருக்கு.
ம்.
இந்த இடத்துல இதுல யாரு வந்து நல்லவன் அப்படின்னு தான் பார்க்கணும்.
ம். ஓகேங்கண்ணா.
முதல்ல
ம்.
நம்ம ராவணனுக்கும் ராமனுக்கும் உள்ள வேறுபாடு பார்ப்போம்.
ம்.
ராமன் தசரதனோட மகன்.
ம். ஓகேண்ணா.
தசரதனுக்கு 60,000 மனைவிகள்,
ஆ. ஓஹோ. ஓகேண்ணா.
4 பட்டத்து மனைவிகள்.
ம்.
ராவணனுக்கு ஒரே தகப்பன், ஒரே தாய்,
ம்.
உடன் பிறந்த சகோதரர்கள் ஒரு சகோதரி.
ஓகேண்ணா.
இப்படி இருக்கும்போது அவன் பிரிஞ்சு வந்த ராமன் வந்து பிரிஞ்சு வந்த காரணத்தினால அவன் நாடோடியா பிரிஞ்சு வந்துடுறான்.
ம்.
பிரிஞ்சு வரும்போது எல்லா அரசு சம்பந்தப்பட்ட எல்லாத்துல இருந்தும் விலகி வந்துடுறான்.
ம்.
விலகி துறவுக்கு வந்துடுறான். அப்படி துறவுக்கு வரும்போது
சரிண்ணா. ஆ.
கடைசியில தக்கான பீடபூமியை நோக்கி வர்றான். தக்கான பீடபூமிங்கிறது இப்ப இருக்கிற கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானா, தமிழ்நாடு.
ஓகேண்ணா.
இது தக்கான பீடபூமி பகுதி.
ம்.
இப்போதைக்கு வேணா வேறு மாநிலங்களா பிரிஞ்சு இருக்கலாம். ஆனா ஆதி காலத்துல வந்து அது வந்து தமிழ் மண்.
ஓகேண்ணா. ஓகேண்ணா.
ராவணனோட தங்கை சூர்பனகைய தக்கான பீடபூமியில இருக்கிற ஒரு சிறு குறுநில மன்னனுக்கு தான் வந்து மனம் முடிச்சு ராவணன் கொடுத்திருக்கான்.
ம்.
அந்த இடத்துல அவங்க வந்து வசிச்சுக்கிட்டு வரும்போது ராம, லக்ஷ்மண, சீதை இவங்க 3 பேரும் அவங்களோட பகுதியில வந்து நுழையிறாங்க.
ம். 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 ம்.
அப்படி நுழையும் போது பிரச்சனையாகுது.
ம்.
இதை வந்து வால்மீகி ராமாயணத்துல சொல்றாங்க.
ம்.
ஸ்டார்டிங்ல தான் முதல்ல வால்மீகி ராமாயணம் தானே, அடுத்துதானே கம்பராமாயணம்.
ஆமாண்ணா.
அப்படி இருக்கும்போது வால்மீகி ராமாயணத்துல சொல்லும் போது என்ன சொல்றாங்க அப்படின்னா வந்து அந்த இடத்துல வந்து தக்கான பீடபூமி பகுதி வந்து ஆரண்ய காண்டத்துல வருது.
ஆ.
இந்த ஆரண்ய காண்டம் அப்படிங்கிறது வந்து தக்கான பீடபூமி பகுதியில கிட்கிண்டைன்னு சொல்லி பகுதி வருது.
ஓ.
அந்த பகுதியை ஆண்டுகிட்டு இருக்கிறது
ஓக். ம்.
வாலி.
ம்.
வாலிங்கிறது சுக்ரீவனோட அண்ணன்,
ஓகேண்ணா.
ராவணனுக்கு பகைவன்,
ஓ.
ராவணனை விட பலசாலி
ஆ. சுக்ரேண்ணா.
வாலி.
ஓ சாரி, வாலி.
வாலி ராவணனுக்கு பகைவன், ராவணனை விட பலசாலி.
ஆ. ம்.
அப்படி இருக்கிற ஒரு இடத்துல ஒரு குறுநில மன்னனுக்கு, அதை ஒட்டுன குறுநில மன்னனுக்கு தன்னோட தங்கை சூர்பனகையை மனம் முடிச்சு கொடுத்துருக்கான்.
ம்.
அவனுக்கும் அவனோட தங்கைக்கும் குறைஞ்ச வயது வித்தியாசம்தான்.
ம்.
கிட்டத்தட்ட வந்து ராவணன் வந்து ஒரு தகப்பன் ஸ்தானத்துல இருக்கும்போது வந்து சூர்பனகை வந்து கிழவி ஆயிடுவா.
ஓகே.
ஒரு கிழவி ஒரு குமரனை பார்த்து ஆசைப்பட மாட்டா.
ம். ஆமாண்ணா, இது நடக்கிற காரியம். ம்.
குமரனை பார்த்து ஆசைப்பட மாட்டா.
ம்.
ஆனா வால்மீகியோட ராமாயணத்துல சூர்பனகை வந்து கிழவியாவே நேரடியா சொல்றாங்க.
ம்.
கம்பராமாயணத்துல வந்து கிழவியா இருக்கிறவ குமரியா மாறுறா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
ம்.
கம்பராமாயணத்துல அப்படித்தான் இருக்கு.
சரிண்ணே.
அந்த இடத்துல வால்மீகி ராமாயணத்துல
ம்.
சூர்பனகையோட மூக்கும் காதும் அறுபடுறதா நேரடியா சொல்லியிருக்காங்க.
ம்.
ஆனா கம்பராமாயணத்துல மூக்கும் அவளோட கொங்கைகளும் அறுபடுறதா வந்து சொல்லியிருக்காங்க.
ம்.
இதனால கோவப்பட்ட ராவண
ம்.
இந்த தகவல் தெரிஞ்சு சீதையை தூக்கிட்டு போயிடுறான்.
ஓகே.
சீதையை தூக்கிட்டு போறது முதல்ல கம்பராமாயணத்துல கைப்படாம தூக்கிட்டு போனதா வந்து விமானத்துல கைப்படாம தூக்கிட்டு போனதா சொல்றாங்க.
சரிண்ணே.
ஆனா வால்மீகி ராமாயணம் முதலாம் நூற்றாண்டுல எழுதுற வால்மீகி ராமாயணத்துல
ம்.
அவன் கை மேல தூக்கி வச்சு கொண்டு போனதா காட்டப்படுது.
ஓகேண்ணா.
அங்கே இலங்கைக்கு கொண்டு போயிடுறான்.
ஆ.
இவங்க தேடி அலையிறாங்க. தேடி தேடி அலைஞ்சு கடைசியில இலங்கையில தான் இருக்காங்க, சீதை இருக்கா அப்படின்னு சொல்லி தெரிய வருது.
ம். ம்.
அப்படி தெரிய வரும்போது ராவணன் சீதைய தூக்கிட்டு போகும்போது அவளுடைய பருவ வயது 16.
ம். சரிங்கண்ணா.
ஆக ராவணன் ஒரு தகப்பன்,
ம்.
மேகநாதனுக்கு தகப்பன்.
ம்.
மேகநாதன் வயதுல மூத்தவன்.
ம்.
அப்போ ஒரு தகப்பனா இருக்கக்கூடிய ஒருத்தன் 16 வயது குமரிய பார்க்கும்போது அவன் மகளாத்தான் பார்ப்பானே வெளிய மனைவியா பார்க்க மாட்டேன்.
சரிங்கண்ணா.
ராமன் எப்படி ஏகபத்தினி விரதனோ அதே போல ராவணனும் மண்டோதரியை மட்டும்தான் ஏகபத்தி விரதனா இருந்தான்.
ம். ஓ.
ஆனா 1ஆம் நூற்றாண்டுல இருந்து 12ஆம் நூற்றாண்டு கால அந்த சித்தரிப்புக்கு உள்ள ராவணன் கெட்டவனா சித்தரிக்கப்பட்டுறான்.
ம். சரிங்கண்ணா.
ஏன் இதை வந்து ஆணித்தரமா நான் சொல்றேன் அப்படின்னா வந்து ராவணன் மிகப்பெரிய அறிவாளி.
ம்.
போர் தந்திரம், வானவியல் சாஸ்திரம்,
ம்.
சித்த மருத்துவ நூல், அறுவை சிகிச்சைகள் நூல் அப்படின்னு சொல்லி 10க்கு மேல கிட்டத்தட்ட 20 நூல்களை நெருக்கி அவனே எழுதியிருக்கான்.
ம். ஓகேண்ணா. ஆ. ம்.
அவ்வளவு பெரிய அறிவாளி சீதையை தூக்கி கொண்டு போய் அசோகவனத்துல வச்சான்.
ம். ம். ம்.
இலங்கையோட அசோகவனத்துல வச்சிருக்கும் போது சீதைக்கு தனியா காவலுக்கு ஆண்களை யாரும் நியமிக்கல, பெண் படையத்தான் நியமிச்சான்.
ஓ. ஒரு பெண்ணுக்கு ஒரு பெண் படி தான்.
பெண் படையத்தான் நியமிச்சான்.
ம்.
அப்ப காலத்திலேயே அவன் பெண் படை வச்சிருந்து அதை நியமிச்சான்.
ஓகே. சரிங்கண்ணா.
ஏன்னா அப்ப காலத்திலேயே முதல் பெண் படையை உருவாக்குனது ராவணன்.
ஓகேண்ணா.
ஆனா வால்மீகி ராமாயணத்துல அது சொல்லப்படல.
ம்.
இது கம்பராமாயணத்துல அது சொல்லப்படலை.
ஓ, கம்பராமாயணம் சொல்லப்படலை.
கம்பராமாயணத்துல சொல்லப்படலை, வால்மீகி ராமாயணத்துல சொல்லப்பட்டிருக்கு.
ஓகேண்ணா.
அப்போ எவ்வளவு பெரிய நாகரிகத்தை வந்து அவன் கடைபிடிச்சிருப்பான்.
கண்டிப்பாண்ணா.
நாகரிகத்தை வளர்த்த ஒருத்தன்
ம்.
தரம் தாழ்ந்து போறதுக்கு காரணம் பின்னாடி வந்து அந்த வார்த்தை திரிபுகள் தான் காரணம்.
ஓகேண்ணா.
அப்படி இருக்கு.
ம்.
கடைசி காலம் வரைக்கும்
ம்.
சீதைய தொடாம தான் வச்சிருந்தான்
ராவணன்.
ராவணன்.
ஆ, ஓகேண்ணா.
சீதைய பார்க்க போவான், வருவான்.
ம். ஆ.
சீதை என்ன மனநிலையில இருக்கா அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிறதுக்காகவும், சீதைக்கு வேறு ஏது குறைகள் வந்துடக்கூடாது அப்படின்றதுக்காகத்தான் அவன் பார்க்க போனானே ஒழிய,
ஆ. ஆ. ஆ.
கடைசியில என்ன ஆச்சு அப்படின்னா,
சரிங்கண்ணா.
சீதையை பார்க்க போனதை காரணமா வச்சு நிறைய திரிபுகள் திரிச்சுட்டாங்க.
ம்.
இப்போ ராவணன், ராமன் இந்த ரெண்டு பேருக்குள்ள
சரிண்ணா. ஆ. ம்.
உள்ள வேறுபாடை இனிமே பார்க்க போறோம்.
ஓகேண்ணா.
அதுக்கு முன்ன
ஆ.
ராமன் எப்படி அரசாண்டான், ராவணன் எப்படி அரசாண்டான் அப்படின்றது வால்மீகி ராமாயணத்திலையும் குறிப்பிடப்பட்டிருக்கு, கம்பராமாயணத்திலையும் குறிப்பிடப்பட்டிருக்கு.
ஆ. ம். ஓகேண்ணா. ம்.
இதுல பொதுமக்களுக்கு எந்த இடையூறும் எந்த மனசஞ்சலமும் இல்லாம அரசாண்டு இருக்காங்க.
ம். ம்.
அவங்க மக்கள் வந்து கவலை என்னங்கிறதே வந்து தெரியாத அளவுக்கு ராவணன் அரசாண்டு இருக்கான்.
ஓ, ஓகேண்ணா. ம்.
சரிங்களா?
ம். சரிண்ணா.
இப்போ போர் தர்மத்துக்கு வந்துருவோம்.
சரிண்ணா.
வாலி.
ஓகே.
வாலி வந்து சுக்ரீவனோட அண்ணன்.
சரிங்கண்ணா.
சுக்ரீவனுக்கும் வாலிக்கும்
ம். ம்.
பங்கு பிரச்சனை, அதாவது அரசாட்சி பிரச்சனை.
ம்.
அரசாட்சி பிரச்சனையினால வாலியோட பலம் அதிகமா இருக்கிறதுனால சுக்ரீவனை வந்து வாலி வந்து அடிச்சு துரத்தி விட்டுறாப்புல.
சரிங்கண்ணா. ம்.
அடிச்சு துரத்தி விட்ட உடனே வாலி என்ன செய்ய முடியும், என்னால எதுவும் செய்ய முடியல அப்படின்றதுக்காக
ம். ம்.
மறைஞ்சு வாழ்றாப்புல.
ஓ.
இதுக்காக வந்து போர் தந்திர முறைகளை பத்தி பார்ப்போம்.
சரிண்ணா.
போர் தந்திர முறைகள்ல ராமாயணத்துல உங்களுக்கு தெரிஞ்சு
ம். ம். ம்.
ராவணன், ராமன், வாலி, இந்த 3 பேத்துல யார் வீரன் சொல்லுங்க?
ஆ. சரிண்ணா. சரிண்ணா. எனக்கு தெரிஞ்ச ராமன் தாண்ணா.
இல்ல, ராமன் இல்ல. ஏன் இல்லைன்னு சொல்லி சொல்றேன்னா,
என்ன? ம்.
வாலி ராவணனை காட்டிலும் வீரன்.
ம். ஓ! சரிங்க.
சரிங்களா?
ஆ, சரிங்கண்ணா.
ராவணன் ராமனை காட்டிலும் வீரன்.
ம். அப்போ ரெண்டு பேரும் ஈக்குவலான ஒரு வீரம் தான்.
ஆக முதல்ல ராமனை சொன்னீங்க இல்லையா?
ஆ. சரிங்கண்ணா. ஆமாங்கண்ணா.
இந்த ராமனை சொல்லும்போது ராமனை காட்டிலும் வீர ராவணன், அந்த ராவணனை காட்டிலும் வீர வாலி.
ம். ஓகேண்ணா. வாலி.
ஆமா,
அதாவது இப்போ வந்து ராவணையும் வாலியும் ஒரே ஒரே ஈக்குவலாக வீரன்னு சொல்கிறேங்க.
ஈக்குவல், அதை காட்டிலும் மேல வாலி வீரன்.
ம். ஓகேண்ணா.
வாலியோட வீரம் முதல் தரம்னு வச்சுக்கோங்க.
ம்.
சரிங்களா?
சரிங்கண்ணா.
அப்படிப்பட்ட ஒருத்தன் கிட்கிந்தையில ஆண்டுகிட்டு இருக்கான்.
ம்.
சரிங்களா?
ம்.
இப்போ அயோத்தியில இருந்து வரக்கூடிய ராமணனுக்கு படை தேவை.
ம்.
ராவணனோட சண்டை போடணும் அப்படின்னா படை தேவை. ராமாயணத்துல போர்த்தந்திர முறைகள் அப்படின்னு சொல்லி வருது.
ஆ, வருதுங்கண்ணா.
இதுல
ம்.
உங்களுக்கு தெரிஞ்சு
ம்.
போர்ல மிகச்சிறந்த வீரன் யாருன்னு நீங்க சொல்லுவீங்க?
அது புஸ்தகத்திலே வந்து ராமன் தான் பெரியவர்னு சொல்லிட்டு வருது.
இல்ல,
ம்.
ராமன் பெரிய வீரன் இல்ல,
வேற யாருண்ணே?
ராவணனும் கிடையாது.
அப்போ ரெண்டு பேரெல்லாம் இப்போ வேற யாருண்ணே?
இந்த ரெண்டு பேரும் இல்லாம ஒருத்தன் இருக்கான், அவன் பேர் வாலி.
ஓ! சரிங்கண்ணே.
இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து சண்டை போட்டாலும் வாலியை ஜெயிக்க முடியாது.
ம். ம்.
அவ்வளவு பெரிய வீரன் வாலி.
ம். ஓகேண்ணே.
வாலி வந்து ஒரு குரங்கு இனத்தோட தலைவன்.
ஓ!
சரிங்களா?
ஓகேண்ணா.
குரங்கு இனத்தோட தலைவனா இருக்கக்கூடிய வாலி
ம்.
சூழ்ச்சியால வீழ்த்தப்படுறேன்.
சூழ்ச்சியால வெளுத்து போடுறாரு.
சூழ்ச்சியால வீழ்த்தப்படுறேன்.
ம்.
சூழ்ச்சி செஞ்சது சுக்கிரீவன்.
ம்.
சரிங்களா?
சரிண்ணே.
இந்த சுக்கிரீவனால வீழ்த்தப்படுறதுனால ராமன் பெரிய வீரன் ஆயிடுறான்.
ம். ஓ! ஓகேண்ணா.
மறைஞ்சிருந்து ஒரு குரங்க கொல்லணும்னு அவசியமே கிடையாது.
அவசியம் இல்லை. நேர் நேரா சண்டை போடலாமே.
நேருக்கு நேர குரங்க வந்து நேருக்கு நேரம் கொண்டிருக்கலாம்.
ம்.
ஆனா வாலிய கொண்டது ராமன், அதை மறைஞ்சிருந்து செய்யறான்.
ம். ம்.
இப்போ போர் நடக்குது.
சரிண்ணே. ஓகேண்ணே.
அந்த போர்ல சில விதிகள் பின்பற்றுவாங்க.
ம். ம்.
அந்த விதிகளை பின்பற்றாம வாலி வீழ்த்தப்படுறான்.
ஓகேண்ணா.
வாலி வீழ்த்தும் போது அவன் நெஞ்சில தச்சிருக்கிற அம்பை பார்க்கும்போது அதுல ராமன் சொல்லி எழுதியிருக்கு.
ம். ம்.
அப்பதான் அவன் ராமனை பாக்குறான்.
ம்.
அவன் உடம்புல தச்ச அந்த பானத்தை அவன் பார்க்கும்போது அதுல ராமன் எழுதியிருக்கு.
ம்.
அந்த ராமங்கிற அந்த பானத்தை வச்சுட்டு தான் ராமன் நம்மளை தாக்கி இருக்கான், நாம அவனுக்கு எதுவுமே செய்யலையே, ஆனா நம்மளை எதுக்காக அவன் தாக்குனான் அப்படின்னு சொல்லி அவன் குழப்பம் அடைகிறான்.
ம். ம்.
குழப்பம் அடைஞ்சு கடைசியில அவனும் மரணிச்சு போயிடுறான்.
ம். சரிங்கண்ணே.
இப்போ
ம்.
ராமன் நினைச்ச மாதிரி அவனுக்கு படைகள் கிடைச்சிருது, சுக்கிரவனுக்கு ஆட்சி கிடைச்சிருது.
ஓகேண்ணா. ம்.
இப்ப அந்த படைகளை வச்சுக்கிட்டு அவன் இலங்கை போறான்.
ஓகேண்ணா. அதாவது சீதையை தேடி போகிறாரு.
சீதையை தேடி இலங்கை போறான்.
ஆ.
இலங்கை அங்க போகும்போது அங்கேதான் வந்து ராவணனுக்கு தூது அனுப்புறாங்க.
ம்.
தூது அனுப்ப அவ ஒத்துக்கறல.
ம்.
ஒத்துக்கிறாம இருக்கும்போது சண்டை நடக்குது, போர் நடக்குது.
ஓ ஓகேண்ணே.
அந்த போர்ல இங்க வாலிக்கு எப்படி சுக்கிரீவன் துரோகம் செஞ்சானோ அதே போல அங்க ராவணனுக்கு அவர் தம்பி விபீஷணன் துரோகம் செய்யறார்.
ம். ம். ஓகேண்ணே.
அப்படி துரோகம் செய்யும் போதுதான் ராவணனும் கொல்லப்படுறார்.
ம். ம்.
சீதையை தூக்கி கொண்டு போய் பத்திரமா வச்சிருக்க தெரிஞ்ச அவருக்கு ராமன் ஒரு பெரிய விஷயமே இல்லை.
ஆமாண்ணா, கண்டிப்பாக நேர் நேர் சண்டை போட்டுடலாம்.
சரிங்களா?
ஆ.
விஷயமே இல்லை.
எஸ்.
ராவணனோட கோட்டையிலிருந்து
ம்.
ராமன் வந்து ராவணனை நேர பார்க்கணும் அப்படின்னாலும் ராவணனோட கோட்டைக்கு போகணும்.
ஆமாம்.
ராம ராவணனோட கோட்டைக்கு போகல, தூதுவரை அனுப்புறாங்க.
ம். ஓகேண்ணா.
தூதுவர் ஒரு குரங்கு, ஆஞ்சநேயர்னு சொல்றாங்க.
ம். ஆமாம், குரங்கு. ம்.
சரிங்களா?
ம்.
இந்த ஆஞ்சநேயர் போறார்.
ஆ, சரிங்கண்ணா.
சரிங்களா?
ம்.
இப்படி போகும்போது ஆஞ்சநேயர் யாரு அப்படின்னா வாலியோட சுக்கிரீவனோட படைகள்ல இருந்த ஒரு நபர்.
ஒரு நபர். ம்.
போறார்.
ம்.
போறாரு. அங்க போய் சீதையை தேடுறாரு. சீதையை தேடி கண்டுபிடிச்சு கணையாளியை கொடுக்குறாரு. கொடுத்து நம்பிக்கையை வாங்குறாரு. நம்பிக்கை வாங்கிட்டு அவர் இங்க வந்துடுறாரு. ராமனை பார்த்துட்டு திரும்ப போர் நடக்க போகுது, அது போர்ல கலந்துக்கிறாங்க.
ம்.
அப்படி இருக்கு. இப்போ விபீஷணன் செய்த சூழ்ச்சியால ராவணன் கொல்லப்படுறாரு.
ம். சரி என்னண்ணே?
ராமனால ராவணன் கொல்லப்படுறார்.
ஓகேண்ணே. விபீஷணன். ம்.
விபீஷணன் யாரு அப்படின்னா ராவணனோட தம்பி.
சரிங்கண்ணா.
ஆக
ம்.
தன்னோட தங்கை தாக்கப்பட்டதை விபீஷணன் பெருசா நினைக்கல,
ஆ.
ஆட்சி அதிகாரம் வேணும்னு நினைச்சாரு.
ம்.
தன்னோட தங்கை தாக்கப்பட்டதுக்கு சரியான பதிலடி கொடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லி ராவணன் சீதை தூக்கிட்டு கொண்டு வந்து வச்சிருக்காரு.
ஆ.
அப்போ ராமன் தேடி வரணும்
ஆமாண்ணா, கண்டிப்பாக வரணும்
அப்படின்றது அவருக்கு தெரியும்.
ம்.
அந்த இடத்துல ராமன் தேடி வந்துட்டான். போர் நடக்குது. சூழ்ச்சிய விபீஷணனோட சூழ்ச்சியால ராமன் கையால ராவணன் கொல்லப்படுறார்.
ஓகேண்ணா.
இப்போ
ம்.
வானவியல் சாஸ்திரம், இசை அப்படின்னு சொல்லி 10 துறையில வல்லுநரா இருக்கக்கூடிய ஒரு நபர் ராவணன்.
ம். ஓகேண்ணா.
சரிங்களா?
ம்.
10 துறையில வல்லுநரா இருக்கக்கூடிய ராவண 10 தலை ராவணன்.
ஓ, அதுக்கு தான் 10 தலை ராவணன் சொல்லி சொல்கிறாங்களா?
அதுதான் 10 தலை ராவணன்.
ஓகேண்ணா, ஓகேண்ணா.
சரிங்களா?
சரிங்கண்ணா.
அப்படி இருக்கு.
ம்.
இது போக அவரு வல்லுநரா இருந்தது மட்டும் இல்லாம சித்தராவும் இருந்திருக்காரு.
ம். ம்.
சித்த மருத்துவம் தெரிஞ்சவரா இருந்திருக்காரு.
ஓகேண்ணா.
சரிங்களா?
சரிங்கண்ணா.
இப்படி இருக்கக்கூடிய ஒரு நபரு சீதையை என்ன வேணாலும் செஞ்சிருக்கலாம்.
ம்.
போர் நடந்து முடிஞ்ச பின்னாடி அவர் இறக்கக்கூடிய தருவாயிலையும் வந்து உபதேசம் பண்றாரு.
ம்.
யாருக்கு? ராமனோட தம்பி லட்சுமணனுக்கு உபதேசம் பண்றாரு.
ம். ம்.
உபதேசம் பண்ணி முடிச்ச பின்னாடிதான் சாகுறாரு.
ஓகேண்ணா.
அப்பேற்பட்ட அறிவாளி ஒரு அரக்கனா?
ம். இல்லையே. இல்லையே, இறக்கம் இல்லையே.
அரக்கே இல்ல.
ஆமாண்ணா.
ஆனா எல்லாருக்கும் பொதுவான பொது பேரு அரக்கன்.
ஆமாம். நல்லவன் வந்து ராமனை, கெட்டவன் ராவணன் சொல்லிட்டு பேர் வந்திருக்கு இப்போ. ஓகேண்ணா, ஓகேண்ணா.
அப்போ
ம்.
எந்த ஒரு நூலும் எழுதாத ராமன்,
ம்.
தன்னுடைய மனைவியை மட்டும் தேடி போன ராமன், எந்த துறையிலும் வல்லுநரா இல்லாத ராமன்,
ம்.
போர்த்துறையை தவிர.
ஓகேண்ணா.
சரிங்களா?
ம்.
ஆக ஒரு மிகப்பெரிய நாட்டிற்கு, ஒரு கண்டத்திற்கு அரசனான ராவணனை வீழ்த்தியதால் பெயர் பெற்றார்.
ம். ஓகேண்ணா. ஆ. ஓகேண்ணா, ஓகேண்ணா. இப்போ புரியுது.
அவருடைய வீழ்த்தியதால் பெயர் பெற்றார். அந்த பெயரை 300 வகையான ராமாயணங்கள் சொல்கின்றன.
ம். ம். ஓகேங்கண்ணா.
தமிழகம் தவிர
ம்.
மற்ற மாநிலங்களில் ராவணனுக்கு சிலைகள் உண்டு, பூஜைகள் உண்டு, கோயில்கள் உண்டு.
ஓகேண்ணா.
ஓகேண்ணா, ஓகேண்ணா, ஓகே. அப்போ தமிழ்நாட்டில்?
தமிழ்நாட்டுல கம்பரோட கவித்திறத்தால ராவணனுடைய பெயர் அழிந்தது.
அழிந்தது. அப்போ தமிழ்நாட்டை தவிர மற்ற நாடு எல்லாமே, மற்ற ஸ்டேட் எல்லாமே வந்து ராவணனா கடவுளாக பார்க்குறாங்க.
எல்லாரும் ராவணனை தமிழ் மன்னனா நினைப்பாங்க.
ம்.
கோயில்ல வச்சு கும்பிட முடியாது.
ம். ஓகேண்ணா, ஓகேண்ணா.
அதற்கான சூழ்நிலை தற்பொழுது இல்லை.
ஓகேண்ணா, ஓகேண்ணா. ஓகே, தேங்க்யூண்ணா, தேங்க்யூண்ணா. இவ்வளோ நேரம் நம்மளுக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணி நீங்கள் இவ்வளோ கதையை சொன்னது ரொம்ப நன்றிண்ணா. Thank you. உங்கள் பேர் சொல்லுங்கண்ணா.
கதையல்ல, இது வரலாறு.
வரலாறு, சாரிண்ணா, வரலாறு. அதனால் உங்கள் பேர் சொல்லுங்கண்ணா.
என்னுடைய பேர் பூபதி.
அங்கே பார்த்து சொல்லுங்கண்ணா.
என்னுடைய பேர் பூபதி.
ஓகேண்ணா, ஓகே ஓகே, தேங்க்ஸ்ண்ணா.
நன்றி.
ஓகேண்ணா.